ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மீண்டும் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நேற்றைய தினத்திலும் நாங்கள் பார்த்தோம், காயின் தன் சகோதரனை கொலை செய்தான் என்று நாங்கள் பார்த்தோம். இன்றைய நாளிலும் ஆதியாகமம் நான்காவது அதிகாரத்திலே பத்தாவது வசனம். அதற்கு அவர், என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது என்றார். ஆமேன். இங்கே நாங்கள் பார்க்கிறோம், ஆபேலின் இரத்தம் தேவனை நோக்கி முறையிடுகிறது, இல்லாவிட்டால் கூப்பிடுகிறது என்று பார்க்கிறோம். ஆக தேவன் காயினிடத்தில் கேட்கிறார், உன் சகோதரனை என்ன செய்தாய் என்று சொல்லி. ஆக இந்த ஆபேலினுடைய குற்றமற்ற இரத்தம் இந்த பூமியிலே சிந்தப்படுகிறது. அந்த இரத்தம் தேவனை நோக்கி முறையிடுகிறது. பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் எத்தனை குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. அந்த குற்றமற்றவருடைய ரத்தம் சிறு பிள்ளைகள், பெண்களுடைய, அங்கே கர்ப்பிணி தாய்மார்கள், வயதானவர்கள், ஏழை எளியருடைய ரத்தம் அநியாயமாய் இந்த பூமியிலே சிந்தப்பட்டது. ஆனால் ஒன்று ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள், குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்தப்படும் என்று சொன்னால் அந்த ரத்தம் தேவனை நோக்கி முறையிடுகிறது. ஆக ஒட்டுமொத்த மனுகுலத்துக்காக, ஒட்டுமொத்த மனுகுலத்தின் விடுதலைக்காக பரிசுத்தரும் சுத்தரும் நீதி உள்ளவருமாகிய சர்வ வல்லமை உள்ளவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தமும் இந்த பூமியிலே சிந்தப்பட்டது. அவருடைய ரத்தம் குற்றமற்றது. ஆனால் அந்த ரத்தம் பாவிகளை அங்கே மன்னிப்பதற்காக, பாவிகளை சுத்திகரிப்பதற்காக, தேவனுக்கும் மனுஷனுக்கும் இடையிலே ஏற்பட்ட அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக அந்த ரத்தம் அங்கே பிதாவை நோக்கி பரிந்து மன்றாடுகிறது. இவனை நான் சுத்திகரிக்கிறேன், இவன் என்னுடையவன் என்று சொல்லி. ஆம், இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் நமக்காக பரிந்து மன்றாடுகிற ரத்தமாய் இருக்கிறது. அந்த ரத்தம் நம்மை நீதிமான்களாக, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, தேவனுடைய பிள்ளைகளாகும்படியான உரிமையை கொண்டு வருகிறது. ஆக இந்த ஆண்டு நீங்கள் இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு மீட்கப்பட்டு அவருடைய பிள்ளைகளாக வாழுகிறதான அதிகாரத்தை பெற்றுக் கொடுக்கிற இரத்தத்தின் மகிமைக்குள் வாழ்வதற்காக இந்த ஆண்டு கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஆமேன், ஆமேன்.